சமீபத்தில் சென்னையில் பாஜகவின் தேசிய தலைவர் JP Nadda, Tamil Nadu ஆளுநர் RN Ravi ஆகியோருடன் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள சென்ற madurai aadheenam அவர்கள் இயற்கையாக நடந்த ஒரு விபத்தை மதவெறி கொலை முயற்சி என்ற அடிப்படையில் சித்தரித்து பொய்யான, தவறான, அவதூறான வதந்தி பரப்பும் செய்திகளை பரப்பி இரு மதங்களுக்கிடையே மோதலை தூண்ட முயன்றார். மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பிரிவினையை ஏற்படுத்த முயன்றது காவல்துறையின் CCTV பதிவின் மூலம் தெளிவாக அம்பலமானது. ஆதீனத்தோடு பத்திரிகையாளர் சந்திப்பில் 2 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பழ சந்தோஷ்குமார். யார் அந்த பழ சந்தோஷ்குமார்? அவருக்கும் ஆதீனத்துக்கு என்ன தொடர்பு? அவருக்கும் மதவெறி பயங்கரவாத அமைப்புகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. கோவா, மகாராஷ்டிராவை அடிப்படையாக கொண்டு 2 அமைப்புகள் செயல்படுகின்றன. ஒன்று ஜன சங்கிருத் சமிதி, இன்னொன்று சனாதன் சன்ஸ்தா. இந்த 2 அமைப்புகளும் மகாராஷ்டிரா அரசால் தடை செய்ய வலியுறுத்தி ஒன்றிய அரசிடம் பரிந்துரை செய்யப்பட்ட அமைப்புகள். இந்த சனாதன் சன்ஸ்தா யாரு? கல்புர்கியை, தபோல்கரை, பன்சாராவை, கௌரி லங்கேஷை படுகொலை செய்த பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள். கர்நாடகாவில் இன்னும் வழக்கு அவர்கள் மீது நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் அவர்கள் தொடர்ந்து சிறையில் இருக்கிறார்கள். பல குண்டுவெடிப்புகளில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த அமைப்புகளின் நிகழ்ச்சிகளில் இந்த பழ சந்தோஷ்குமார் பங்கேற்று இருக்கிறார். அந்த அமைப்பின் நிர்வாகிகளை அழைத்து வந்து தமிழ்நாட்டில் பலரை வச்சு கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த கூட்டத்தில் சாதிவெறி அமைப்புகளை கூப்பிட்டுருக்காரு. ஜான் பாண்டியன், முருகன்ஜி, திருமாறன், செல்வகுமார் இப்படி பலரும் அதில் பங்கேற்று இருக்கிறாங்க. இதில் எல்லாம் என்ன பேசப்பட்டது அப்படின்ற விவரம் தெரியல. தமிழ்நாட்டில் கலவரத்தை உண்டாக்குவதற்கு இவர்கள் ஏதாவது முயற்சி செய்கிறார்களா? உளவுத்துறை என்ன செய்து தூங்குதான்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது நபர் செல்வகுமார், இந்து முன்னணி அமைப்பின் முன்னாள் நிர்வாகி. அவர் 2020 காவல்துறையால் திருப்பரங்குன்றம் மலையில சர்வேக்கல்ல நீதிமன்றத்தால் தர்காவுக்கு சொந்தமான இடம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே அவர் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் என்று சொல்லி கைதான ஒரு நபர். இந்த 2 பேர் இன்னைக்கு ஆதீனத்துக்கு பின்புறமாக மூளையாக இருந்து கொண்டு செயல்படுகிறார்கள். இந்த செல்வகுமார் தலையிட்ட பிறகு இன்னைக்கு திருப்பரங்குன்றம் எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு, எவ்வளோ பிரச்சனையாயிருக்கு, மதுரையோட மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க என்னென்ன வேலை நடக்குது எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அடுத்து முருக பக்தர்கள் என்ற மாநாடு என்ற பேரில் இவர்கள் தான் காடேஸ்வரா சுப்பிரமணியத்துக்கும் மதுரை திருப்பரங்குன்றத்துக்கும் என்ன சம்பந்தம்? முருக பக்தர்கள் மாநாடுன்னு அவரையே அங்கே நடத்துறாரு. அப்போ madurai aadheenam இவர்களை கூட வச்சு என்ன பண்றாங்க, அதில் என்ன செய்ய போறாங்க, இந்த கேள்விகள் எல்லாம் வருகிறது. இப்போ பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புடைய நபர்களை கூட வச்சுக்கிட்டு ஆதீனம் என்ன செய்கிறாரு?
சைவ மடத்தின் வேலை என்ன? சைவத்துக்கும் தமிழுக்கும் வேலை செய்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து தீட்சிதர்கள் கைப்பற்றாங்க சைவ கோயிலை. அது எங்காவது பேசியிருக்காரா? தமிழுக்கு எதிராக சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க, கோயில்களை வழிபாடு நடத்த முடியல. ஆயிரம் என்னைக்காவது ஆதீனம் என்னைக்காவது பேசியிருக்காரா? சைவத்துக்கும் தமிழுக்கும் அவர் செய்த தொண்டு என்ன? ஆனால் வைதீக சனாதன மதவெறி கூட்டத்தோடு இருந்து கொண்டு அதற்கு ஆதரவா அத்தனை வேலையும் செய்கிறாரு. 2022 VHP மாநாடு நடக்குதுங்க மதுரையில். அதில் போய் VHP காரர்கள் பாபர் மசூதி இடித்தவர்களை போராளிகள் பேசுறாரு. அதே கூட்டத்தில் வந்து என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து அவர் கிறிஸ்துவர் என்பது போல சித்தரிச்சு அவர் இந்துக்களுக்கு எதிரானவர், அவர் படத்தை நீங்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்று அவர் முக்கியமா வந்து மேரி, மாதா, மாரியம்மா எல்லாம் ஒன்றுன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் வந்து நம்மளை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சை கேட்கிறார். திமுகவை சேர்ந்தவர்கள் கோயில் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. இங்க திராவிடர்கள் வந்து மத கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு தான் ஆதரவா வந்து திராவிடர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து முதல்வர் வந்து இந்த புனித திருநீரை கூட ஏற்க மறுக்கிறார். ஆனால் இதே வார்த்தையை அவர் சொல்றாரு. இப்ப என்ன சொன்னாரோ அதவே சொல்றாரு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா குல்லா போடுறாங்க, மண்டையோடு போட்டுக்கிறாங்க அவங்க நிகழ்ச்சியிலன்னு சொல்லி 2022 பேசினாரு. அப்போ ஒரு மதவெறி பேச்ச அன்னைக்கே தமிழ்நாடு அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கல, போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கல, மதுரை போலீஸ் ஏன் FIR போடல, அரெஸ்ட் பண்ணல? உச்சநீதிமன்றம் 2022 ஒரு தீர்ப்பிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது, மதவெறி பேச்சு, வன்முறை பேச்சு, ஹேட் ஸ்பீச் என்பதுக்கு கம்ப்ளைண்ட் தேவை கிடையாது. சுயமோட்டாவா போலீஸும் தமிழ்நாடு அரசும் எந்த அரசும் மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மே 5ஆம் தேதி, இந்த மே 5 உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து ஹேட் பேச், அதாவது வெறுப்பு பேச்சு என்பது வந்து இந்திய நாட்டின் பன்முகத்தன்மையை, அரசியல் சட்டத்தை அசைத்து பார்க்கக்கூடியது, அது கிரிமினல் குற்றம், அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதாவது என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றம் 2 தடவை சொல்லியாச்சு, சட்டம் தெளிவா இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் போலீஸும் ஏன் தூங்குது? சங்கராச்சாரிய அவர்கள் ஒரு கொலை வழக்கில் சங்கர்ராமன் என்பவர் அவர் மடத்தை வைத்திய முறைப்படி நிர்வகிக்க சொல்றாரு, அவரை கொலை பண்றாங்க. அந்த வழக்குல ஜெயலலிதா அவர்கள் துணிச்சலாக சங்கராச்சாரியை கைது பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க சமூக நீதி பேசும் அரசு ஏன் இஸ்லாமியர்கள் குறித்து இவ்வளவு பேசியிருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் குறித்து இவ்வளவு பேசுறாங்க, திமுக குறித்து பேசுறாங்க, முதல்வரை இழிவுபடுத்துறாரு, மதவெறியை தூண்டுறார், இத்தனை பண்ண பிறகு எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா சட்டத்தின் ஆட்சி எங்க இருக்கு? சட்டம் எல்லாரும் சமம் தானே? மற்றவங்க பேசியிருந்தா விட்டுருவீங்களா? ஒரு பிசப்பு இப்படி பேசியிருக்காரு மதவெறியை தூண்டின மாதிரி விட்டீங்களா?
ஒரு இஸ்லாம் சமயத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் பேசுறாரு, ஒரு மதகுரு, விட்டுருவீங்களா? இப்போ madurai aadheenam சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா? எந்த சட்டத்தில் அவருக்கு பிரிவிலேஜ் இருக்கு சொல்லுங்க. அவர் கவர்னரா பிரசிடென்டா? எல்லாரும் சட்டத்தின் முன் சமந்தான். நேரடியாக ஒரு பொய்யை பரப்பிட்டு அவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? எஃப்ஐஆர் கூட ஏன் போட மாட்டாங்க? நாங்கள் எங்கள் பெட்டிஷனில் கிளியராக சொல்லியிருக்கோம் என்னென்ன அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகும்னு சொல்லி. புதிய இந்திய தண்டனை சட்டப்படி செக்ஷன் 113, 192, 196, 352, 353 தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்வதற்கு எல்லா தன்மையும் கொண்டவர் தான் madurai aadheenam. அவரை கைது செய்ய வேணும். இது வந்து காவல்துறை தரப்புல செய்யணும். ரெண்டாவது இந்து சமய அறநிலைத்துறை. சேகர் பாபு ஏன் தூங்குறாருன்னு எங்களுக்கு தெரியலங்க. சேகர் பாபு மற்ற விஷயத்தெல்லாம் பேசுறாரு, ஆனால் ஆதீனம் அவர்கள் அவர் துறை கீழே தான் வராரு. செக்ஷன் 45 ஆஃப் HRNC act 45 கீழே வந்து ஒரு மட நிர்வாகி, அவர் ட்ரஸ்டி தாங்க. ஒரு ட்ரஸ்டி தவறிழைத்தால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அத்தனை அதிகாரமும் HRNC கமிஷனருக்கு இருக்கு. HRNC ஒரு நோட்டீஸாவது கொடுத்தாங்களா? ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்போ ஒரு மத நிர்வாகி மத விவகாரத்தில் நம்ம தலையிட முடியாது. ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறது, மந்திரம் சொல்றதா மாற்ற சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மடாதிபதி யாராலும் வந்து ரேப் பண்ணுறாரு, இல்லை அவங்க மட சொத்துக்களை வந்து ஒரு 100 கோடி ரூபா சொத்தை 1 கோடிக்கு விற்றுட்டு மீத பணத்தை அடிச்சிடுறாரு, பயங்கரவாத அமைப்புகளை தொடர்பு வச்சிருக்காரு, தேசத்தின் இறையாண்மைக்கு எதிராக ஒற்றுமைக்கு எதிராக வந்து செயல்படுறாரு, எல்லா வேலையும் அவர் பண்றாரு அப்படின்னா அவர் மீது நடவடிக்கை எடுப்பதை தடுத்தது யார்? அது மிஸ்கான்டாக்ட்னா செக்ஷன் 45 படி அது ஒழுங்கினமான ஒரு நடவடிக்கை. சைவத்துக்கும் தமிழுக்கும் வேலை செய்ய வேண்டிய மதம் மதவெறிக்கு வேலை செய்யுது. பழைய ஆதீனம் எப்படி இருந்தார்? அருணகிரிநாதர் முழுக்க மதச்சார்பற்ற நபராக, மத நல்லிணக்கத்தை பேணக்கூடியவராக, மதுரையின் மரபை பாதுகாக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் புது ஆதீனம் அதுக்கு நேர் எதிராக வந்து கொண்டு வராங்க. இவரை கொண்டு வந்ததே சங் பரிவார அமைப்புகள் தான். சங் பரிவார அமைப்புகளின் கூடாரமாக மதுரை ஆதீன மடம் என்பது இருக்கிறது. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நாங்க வந்து திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு பிரஸ் மீட் நடத்தா போலீஸ் வந்து தடுக்குது, துண்டறிக்கை கொடுக்கூடாதுன்னா கொடுத்தா தடுக்கிறாங்க. ஆனா இப்ப அவங்க 22ஆம் தேதி ஒரு மதவெறிக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க. தமிழ்நாடு முழுக்க சுவர் விளம்பரம் எழுதுறாங்க. எங்கேயும் தடுக்கலையே. ஏன் தடுக்கல? நாங்க மத நல்லிணக்கத்துக்கு செஞ்சவங்க தடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மத வெறிக்காக செய்வதை தடுக்க மாட்டார்கள், தடுக்க மறுக்கிறார்கள். எனவே காவல்துறை, உளவுத்துறை எல்லாம் ஒரு சார்பாக இருக்கிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது. எனவே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் மதுரை ஆதீனத்தை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். HRNC துறை என்பது அவர் மீது நடவடிக்கை எடுத்து ஆதீன பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சித்திரை திருவிழா நடப்பதால் நாங்கள் போராட்டம் இப்போது நடத்தவில்லை. சித்திரை திருவிழா முடிந்தவுடன் வரும் 19ஆம் தேதி, மே 19ஆம் தேதி காலை 11 மணிக்கு மதுரை ஆதீன மடத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம். ஆதீனத்தை அப்போ அந்த பொறுப்பிலிருந்து HRNC நீக்க வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும். பயங்கரவாத கும்பலுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பை முழுமையாக விசாரிக்க வேண்டும். அது 19ஆம் தேதிக்கு பிறகும் அவர்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் 31ஆம் தேதி தமிழ்நாட்டு முதல்வர் அவர்கள் மதுரைக்கு வருகிறார். அவரை நேரடியாக சந்தித்து நாங்கள் மனு கண்டிப்பாக வந்து அளிப்போம். அதற்கு முன்னாடி அவங்க நடவடிக்கை எடுக்கணும். எங்களது அடுத்த கட்ட போராட்டம் தமிழக அரசின் காவல்துறையின் நடவடிக்கையை பொறுத்து இருக்கும்.
குமார் அவரை வந்து விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த லெவலில் இருக்கு?
சார், கள்ளக்குறிச்சி காவல் நிலையம் வந்து விசாரணை செய்யறது ஆக்சிடென்ட் கேஸுக்கு. நாங்க சொல்றது மதவெறியை தூண்டும் வெறுப்பு பேச்சை வதந்தியை பரப்புனதுக்கு. அதுக்கு எங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? செல்வகுமார் மேலையும் போடல, சந்தோஷ்குமார் மேலையும் போடல, ஆதீனம் மேலையும் போடல. அதுதான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் கேட்கறது மத வெறிக்கு. ஆக்சிடென்ட் கேஸில் நீங்கள் விசாரிங்க, ரெண்டு தரப்பையும் விசாரிங்க, அது பிரச்சனை கிடையாது. நாங்கள் கேட்பது எல்லாரும் மதுரை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க, கமிஷனர் புகார் கொடுத்துருக்காங்க, அதில் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்றதான் எங்கள் கேள்வி. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுன்றதான் எங்களுக்கான போராட்டம்.